வணக்கம். இன்றைய mukkiya Seithigal. சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே மேம்பாலத்தில் தாம்பரம் மார்க்க பாதை நாளை திறக்கப்பட உள்ளது. சென்னை பீச் செங்கல்பட்டு இடையே ஏசி மின்சார ரயில் இன்னும் 15 நாட்கள் இயக்கப்பட உள்ளதாகவும், மேலும் கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் இயக்கப்படாது என்றும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். ஆவின் நிறுவனத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணம் வாங்கி மோசடி செய்த விவகாரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்களின் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்துள்ளது. நாகை இலங்கை இடையே வருகின்ற பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார வாகன உற்பத்தியில் முன்னணி வகிக்கும் டெஸ்லா நிறுவனம் இந்தியாவில் ஆளெடுக்கும் பணியை தொடங்கியுள்ளது. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 63,760 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 108 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பாட்டாளி மக்களுக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்ட சிந்தனை சிற்பி சிங்காரவேலரின் 166வது பிறந்த நாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் எக்ஸ் தளத்தில் புகழாரம் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு அரசின் பட்ஜெட் தொடர்பாக இன்று முதல் 3 நாட்கள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கையை எதிர்த்து திமுக சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரை மற்றும் திருச்சி டைடல் பூங்கா கட்டுமான பணிகளுக்கு இன்று சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி மூலமாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டுகிறார். வருகின்ற பிப்ரவரி 28ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ள பெரியார் நகர் அரசு புறநகர் மருத்துவமனையை அமைச்சர் ஆய்வு மேற்கொண்டார். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கு எதிராக நடிகை விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த புகாரை ரத்து செய்ய முடியாது என்று கூறி சீமான் அவர்கள் தொடர்ந்த வழக்கை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டு வரும் சிறு விளையாட்டு அரங்கத்தின் பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தி இருப்பதாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். நவீன வசதியுடன் கூடிய காவல் உதவி மையங்களை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் பணியின் போது உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினர் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் நாடு முழுவதும் உள்ள டோல்கேட்டில் புதிய பாஸ்டேக் விதிமுறையை அறிமுகம் செய்துள்ளது. தமிழக அரசு மலைப்பகுதி ஆசிரியர்களுக்கு மலைவாழ் படி மற்றும் குளிர்கால படி வழங்க அரசாணை வெளியிட்டுள்ளது. ஈசா யோகா மைய சிவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வருகின்ற பிப்ரவரி 25ஆம் தேதி கோவை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை மும்மொழி கொள்கை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டத்தின் கீழ் பயன்பெற முன்னாள் ராணுவ வீரர்கள் இன்று முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 121 கோடி ரூபாய் மதிப்பில் 24 புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் பகுதியில் வைகை ஆற்றில் தடுப்பணை கட்டும் பணியின் போது சிலை கண்டெடுக்கப்பட்டது. தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநராக உள்ள சாய்குமார் அவர்கள் வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையகத்தின் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளார். வணிக வரி மற்றும் பதிவுத்துறை சார்பில் புதிய சார் பதிவாளர் அலுவலகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் 4 கோடியே 35 லட்சம் ரூபாயில் பேருந்து நிழற்குடைகளை சீரமைக்க மாநகராட்சி டெண்டர் கோரியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தீஸ்வரம் ஊராட்சி பகுதியில் முகாம் வாழ் இலங்கை தமிழர்களுக்கு 11 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட 172 புதிய வீடுகளை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் மற்றும் நாசர் ஆகியோர் இன்று திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்றத்தில் அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்ட புதிய வருமான வரி சட்ட மசோதாவை நடைமுறையில் உள்ள 1961ஆம் ஆண்டு வருமான வரி சட்டத்துடன் பிரிவு வாரியாக வரி செலுத்துவோர் ஒப்பீடு செய்து பார்ப்பதற்காக ஏற்பாட்டை தனது வலைதளத்தில் வருமான வரித்துறை செய்துள்ளது. மகா கும்பமேளாவின் மூலம் உத்தரப்பிரதேசத்திற்கு 3 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைத்துள்ளதாக உத்தரப்பிரதேச முதல்வர் தெரிவித்துள்ளார். சாகச சுற்றுலாவை ஊக்கப்படுத்துவதற்காக பூண்டி, கொல்லிமலை, ஜவ்வாதுமலை உள்ளிட்ட 7 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான NMMS தேர்வு வருகின்ற 22ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஹால் டிக்கெட் இன்று வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள 13 ஏரிகளை புனரமைக்கும் பணி எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் நிறைவடையும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திமுக கட்சியில் இணைந்த சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ் அவர்களுக்கு தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நம் நாட்டில் தேர்தலின் போது ஓட்டு போடும் வாக்காளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நடவடிக்கையாக அமெரிக்கா வழங்கிய 182 கோடி ரூபாய் நிதியை எலான் மஸ்க் அவர்களின் பரிந்துரையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் நிறுத்தியுள்ளார். நீலகிரி வனக்கோட்டத்திற்குட்பட்ட பகுதியில் காட்டுத்தீ ஏற்படாமல் தடுக்க 100 கிலோமீட்டருக்கு தீ தடுப்பு கோடு அமைக்கப்பட்டு வருவதாக அம்மாவட்ட வன அலுவலகர் தெரிவித்துள்ளார். பழனி கோவிலில் தைப்பூச திருவிழாவில் 9 லட்சம் பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மாநகராட்சியின் திடக்கழிவு மேலாண்மை துறை நடப்பு 2025ஆம் ஆண்டிற்கான கட்டுமானம் மற்றும் இடிபாட்டு கழிவு மேலாண்மைக்கான வரைவு வழிகாட்டுதலை மேற்கண்ட இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. IPL 2025ஆம் ஆண்டிற்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது.
திருவாரூர் மாவட்டத்தில் இதுவரையில் 2,51,284 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தகவல் தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை ஏற்று கத்தார் மன்னர் Sheikh Tamim bin Hamad Al Thani அவர்கள் 2 நாள் பயணமாக இந்தியா வருகிறார். நெல் விவசாயிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் குறித்த புகார்களை வாட்ஸ்அப் செய்தியாக மேற்கண்ட இந்த எண்களில் தெரிவிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொன்னேரி கவரைப்பேட்டை ரயில் நிலையங்களுக்கிடையே இரண்டாவது நாளாக தண்டவாள பராமரிப்பு பணி நடைபெற்றது. கோவையில் வருகின்ற 21ஆம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தலைமுறை பேச்சாளர்களுக்கு 2 நாள் பயிற்சி முகாமை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து இன்று காலை நிலவரப்படி வினாடிக்கு 329 கன அடியாக அதிகரித்துள்ளது. சென்னையில் இதுவரை 23,000 சிங்கார சென்னை பயண அட்டைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக போக்குவரத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழாவரம், கண்ணன்கோட்டை ஆகிய 5 ஏரிகளில் 86.23% நீர் இருப்புகள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை குரோம்பேட்டையில் போதையில்லா தமிழ்நாடு என்ற தலைப்பில் 5 கிலோமீட்டர் மாரத்தான் போட்டியை அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தொடங்கி வைத்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரான்ஸ், அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியா திரும்பினார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தர முடியாது என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தெரிவித்துள்ளார். சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கியுள்ள விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் மார்ச் 19ஆம் தேதி பூமிக்கு திரும்ப உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள AgniPoo சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.